வணக்கம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் நவக்கிரகங்களின் தளபதியாக சேனாதிபதியாக மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலும் பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய சந்தர்ப்பங்களும் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது. செவ்வாயின் அமைப்பால் இந்த தருணத்தில் புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய சொத்துக்களை விற்பனை செய்ய வேண்டுமென்றால் அது உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த தருணத்தில் பணவரவுகள் நிறைய உண்டு என்பதால் புதிய கடன்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து அதில் இருந்து கொண்டிருந்த தொந்தரவுகள் தொல்லைகளை உடைத்தெறிந்து முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. செவ்வாயின் அமைப்பால் கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் உச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது என்பது பிரம்மாண்டமான அதிரடியான அபூர்வமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் கலைத்துறையில் மிகப்பெரிய அளவிலான யோக காலம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். மக்களிடையே செல்வாக்கும் பெயரும் புகழும் உயரும். கலைஞர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று பல்வேறு விதங்களான கலை நிகழ்வுகளில் பங்கேற்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. உங்களுடைய முதலீடுகளை அதிகரிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்திலும் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். உங்களுக்கு நல்லபல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது.
அரசியல் ரீதியான பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகளை உடைத்தெறிவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் மக்கள் மனதிலும் கட்சியிலும் வளர்ச்சிகளை அபரிவிதமாக காணக்கூடிய வசந்த காலமாக அமைந்துள்ளது. ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சூரியன் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் உங்களுடைய வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கல்வியில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். மேற்படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக புதிய சந்தர்ப்பங்களும் வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மிகவும் பலம் கொண்ட தோஷமில்லாத கிரகமான பகைக்கிரகங்களே இல்லாத கிரகமான பெருங்கொண்ட முற்றிலுமான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமான அதிரடியான வலிமையோடு உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடமான குருவிற்கு மிகுந்த பலம் வாய்ந்த இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். குருவின் அமைப்பால் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான அபரிவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. ஏனெனில் குரு ஜென்மராசியை விட்டு விலகுவது என்பது அற்புதமான நிகழ்வு என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைவது என்பதும் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாகத்தான் உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாக இருக்கின்ற குரு உருவாக்கிக் கொடுக்கிறார். எல்லா கிரகங்களை விட அதிக அளவிலான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழ்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் தனக்காரரான குரு நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது என்பது இனிவரக்கூடிய ஒருவருட காலகட்டங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கும். குரு ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகக்கூடிய இந்த காலகட்டத்தில் சிக்கல்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் கஷ்ட நஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்குகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக குரு உறுதி செய்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் குரு ஜென்மத்தில் சஞ்சரிக்கும்போது மற்ற கிரகநிலைகள் சாதகமில்லாத சூழ்நிலையில் இருந்தால் அதிக அளவிலான சங்கடங்கள் இருக்கும். ஆனால் தற்போது குரு ஜென்மத்தை விட்டு விலகி இரண்டாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் எல்லாவிதமான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் நீங்கி நல்லபல வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் நிறைய உங்களை தேடி வருவதற்கான முதல்தர யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக குரு எடுத்துக்காட்டுகிறார்.
குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் சரியாகும். உங்களுடைய சொந்த குடும்பம் சார்ந்த சொத்துக்கள், குடும்ப உறவினர்களுக்கு இடையே உருவான மன கஷ்டங்களும் சங்கடங்களும் இந்த தருணத்தில் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். உங்களுடைய சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் சுமூகமான தீர்வு காணப்படுவது மட்டுமல்லாமல் அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் இருக்கும் என்பதை குரு உறுதி செய்கிறார். உற்றார் உறவினர்கள், நெருங்கிய உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவரிடத்திலும் இருந்து கொண்டிருந்த பகைமைத்தன்மை நீங்கி இந்த காலகட்டத்தில் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்களும் இனிதாக எளிதாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தவறுகளையும் சரிசெய்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த சாதகமான தீர்வு முடிவு கிடைக்கக்கூடிய அருமையான சிறப்பான காலகட்டமாக இந்த வாரம் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக அமைகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாம் இடமான கர்மஸ்தானம் தொழில்ஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகள் தீரும். பகைவர்களின் தாக்கங்கள் மறையும். உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் வளம் அதிகரித்து வருமானங்கள் லாபத்தின் மூலமாக உயர்ந்து பணப்புழக்கங்கள் சரளமாகும். பொருளாதார நிலை உயரும். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரனுக்கு நட்புகிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு அபாரமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் ஆட்சி பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த பத்தாம் இடம் பதினொன்றாம் இடம் இரண்டுமே சனியின் அமைப்பு காரணமாக நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் இனிதாக சந்திக்க முடியும். புதிய சந்தர்ப்பங்களும் வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களின் சிறிதளவான முயற்சி கூட இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான உயர்வு, புதிய வேலைவாய்ப்பு போன்றவற்றை இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறது. பணிச்சுமை உங்களுடைய சக்திக்கு தகுந்ததாக இருக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் பாராட்டுகளையும் பரிசுகளையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல்வேறு வகைகளான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நீங்கள் இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவ விடாமல் நன்கு திட்டமிட்டு பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது பலமாக உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்தில் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக பலன்களையும் அருமையான வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். மிகவும் பலமாக குரு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருக்கும்போது ராகுவும் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையோடு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் வியாபாரம் மற்றும் தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் எளிதாக உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் சனி குரு ராகு போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக புதிய தொழில் துவங்குதல், புது விற்பனை நிலையங்கள் பல்வேறு இடங்களில் திறத்தல், தனித்த தொழிலாக அல்லது கூட்டுத் தொழிலாக நீங்கள் முயற்சி செய்யும்போது உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய நேரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் யோகங்கள் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் உங்களை தேடி வருகிறது. சந்திரன் இந்த காலகட்டத்தில் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்க இருக்கிறார். சந்திரன் எட்டில் இருக்கும்போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய சாதகங்களை அதிகரித்துக் கொள்ள பாதகங்களை தவிர்த்து கொள்ள பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.